தற்பொழுது தமிழக பாஜக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தொடரும் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக தொடரும். மேலும் மாட்கள் வருவார்கள். சீமான் போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு திமுகவிற்கு விரோதமாக இருந்தாலும் சரி, யாழ்ப்பாணத்திற்கு போன முதல் பிரதம அமைச்சர் நரேந்திர மோடிங்க. எல்டிடி க்ளோஸ் பண்ணாங்க பாருங்க, இதே காங்கிரஸ்காரங்க அந்த இடத்துக்கு போய் காமிச்சாரு. பாஜகவில் இருப்பது நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தாங்கள் தன்னுடைய தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். நேற்று முந்த முன்தினம் தான் ராஜினாமா செய்தார் நட்டா அவர்கள். அதற்கான வழிவகை இருபது பேர் ப்ரப்போஸ் பண்ணணுங்க. ஒரிசால வந்தாச்சு, ஆந்திரால வந்தாச்சு, இன்னும் என்ன வேணுங்க? காங்கிரஸ் சைபருங்க. பதினாறு மாநில மாநிலங்களில் காங்கிரஸுக்கு அமைப்பே கிடையாதுங்க தயாநிதி. அதை போட்டு பாருங்க தயவுசெய்து. எப்படி மு கருணாநிதி கருணாநிதி மகன் மு க ஸ்டாலின் சொன்னாரோ, யார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடாது என்பதை திமுக நிர்ணயிக்கும் என்று, வந்தது மோடி தான் வந்திருக்காரு. அந்த பக்கம் இருநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டு சாதாரண இல்லைங்க தம்பி. பாஜக அரசாங்கத்திற்கு ஆர் ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர் கொடுத்த குட்டு என்பது வரவேற்கத்தக்கதாக தான் நினைக்கிறேன்.
தற்பொழுது தமிழக பாஜக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தொடரும் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக தொடரும். மேலும் மாட்கள் வருவார்கள். சீமான் போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு திமுகவிற்கு விரோதமாக இருந்தாலும் சரி, தேசியத்தில் தமிழ் தேசியத்திற்கு என்றால் நரேந்திர மோடியை விட தமிழுக்கு செய்தது வேறு யாரும் இல்லை. திமுக என்பது ஒரு மாயையா உருவாக்கினார்களே, அதைத்தான் பஞ்சர் பண்ணார் நரேந்திர மோடி. காசியில் தமிழ் சங்கமம் மற்றும் பற்பல யாழ்ப்பாணத்திற்கு போன முதல் பிரதம அமைச்சர் நரேந்திர மோடிங்க. எல்டிடி க்ளோஸ் பண்ணாங்க பாருங்க, இதே காங்கிரஸ்காரங்க அந்த இடத்துக்கு போய் காமிச்சாரு. மு கருணாநிதி அவர்கள் போனாரா இல்ல மு க ஸ்டாலின் போனாரா அந்த இடத்துக்கு? யாருமே போகலையே. ஏன் தெரியுமா? பயம். ஆனா பிரைம் மினிஸ்டர் போயிட்டு வந்துட்டார். இதெல்லாம் எதை காண்பிக்கிறது? தமிழுடைய மகிமையை காண்பிக்கிறது. அந்த விஷயத்தில் பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக கூட்டணி தொடரும். மேலும் சில கட்சிகள் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் திமுக அதிமுகவிற்கு இருக்கக்கூடிய போட்டி இருக்காது.
உலகி ம்
பாஜகவிற்கும் திமுகவிற்கும் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போட்டி இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்துங்க.
உலகிலே மிகப்பெரிய கட்சின்னு சொல்லிட்டு பாஜக சொல்லி கொள்றாங்க. ஆனால் தற்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய தேசிய தலைவர் அறிவிக்காமல் இருக்காங்க. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் உடன் மோதல் தான் சொல்லிட்டு சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
நாற்பத்தஞ்சு நாள் டைம் வேணுங்க, ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் டைம் வேணுங்க. ஒரு கட்சியினுடைய சட்ட அமைப்பு பிரகாரம் உடனே பண்ணிட முடியுமா? எடுத்தேன் கழித்தேன் நடக்க முடியாது. என்ன நியூஸ் பிரேக் ஆகுதுல்ல? அது கிடையவே கிடையாது. என்னை கேட்டால் குறைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து பாஜகவினுடைய நிலைப்பாட்டை நான் நன்கு அறிந்தவன். பாஜகவுடைய தேர்தல் அறிக்கைகள், பாஜகவுடைய பொதுக்குழு தேர்தல் தீர்மானங்கள் என்ன எல்லாவற்றையும் அழகாக படித்து கரைத்து குடித்தவன் நான். அந்த பின்னணியில் பார்த்தால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்ட அமைப்பில் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு சட்ட விதிமுறைகள் இருக்கின்றன. பாஜகவில் இருப்பது நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தாங்கள் தன்னுடைய தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
நேற்று முந்த முன்தினம் தான் ராஜினாமா செய்தார் நட்டா அவர்கள். அதற்கான வழிவகை இருபது பேர் ப்ரப்போஸ் பண்ணணுங்க. அந்த நாமினிஸ் நாமினேஷனை இருபது பேர் செகண்ட் பண்ணணும். அதெல்லாம் பண்ணப்ப தேர்தல் அட்டவணை அறிவிப்பார்கள். கண்டிப்பாக ஜூலை ரெண்டுக்குள் வந்துவிடும் பாஜகவுடைய மத்திய தலைமை.
பட் ஓகே பட் நம்ம பட் நம்ம இதை இதன் தொடர்ச்சியாக இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டே பார்க்க வேண்டியது இருக்குல்ல சார். மோகன் பகவத் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, அறிக்கைகள் வெளியிடப்படுது, இதெல்லாமே பொருத்தி பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல.
எங்க மோகன் பகவத் எப்பவுமே சொல்லிட்டு இருக்காருங்க, இன்னைக்கு நேத்துன்னு சொல்லல தயாநிதி.
ஓகே சார், இப்போ தோல்வி அடைஞ்சிருக்காங்களே பாஜக வந்து கடந்த முறை கா காணும் பொழுது கம்மியாயிருக்கு சீட்டு. ஸோ இதன் இதையும் நம்ம கணக்கில் எடுக்கணும்ல.
எடுக்கணும் எடுக்கணும். யாரு காங்கிரஸ் எடுத்தாங்களா? காங்கிரஸ் தோத்து போது ஏ கே ஆண்டனி ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாரு. அந்த ரிப்போர்ட்டை இவங்க சரி பண்ணாங்களா? ஆனா நம்ம மோகன் பாகவத் அவர்கள் ஏ கே ஆண்டனி எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலில் காங்கிரஸ் அழிந்ததோ அப்பொழுது ஒரு அறிக்கை கொடுத்தாரு. இப்ப பாஜக அழிந்து விட்டதா? இருபத்தி ரெண்டு மாநிலங்களில் பாஜக ஆட்சி செய்கிறது. மத்திய அரசாங்கத்தில் பலமற்ற ஆட்சி என்று இவங்கள் வர்ணித்தாலும் நல்லதான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. மந்திரி சபையெல்லாம் பார்த்து ஏத்துட்டாங்க. ஒரிசால வந்தாச்சு, ஆந்திரால வந்தாச்சு, இன்னும் என்ன வேணுங்க? காங்கிரஸ் சைபருங்க. காங்கிரஸ் வட இந்தியாவில் சைபர். தொண்ணூத்தி ஒன்பது வந்திருக்காங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்தும் பஞ்சாபிலிருந்தும் கேரளாவில் இருந்தா மூணு ஸ்டேட் தான். மீதி இப்ப இருபத்தி நாலு ஸ்டேட் எங்க போச்சு? பதினாறு இடங்களில் பதினாறு மாநில மாநிலங்களில் காங்கிரஸுக்கு அமைப்பே கிடையாதுங்க தயாநிதி. அதை போட்டு பாருங்க தயவுசெய்து
இல்லை சார், நம்ம காங்கிரஸ் வந்து கட கடந்த முறை காட்டிலும் இந்த முறை வந்து ஜம்ப் ஆகி மேலே வந்திருக்காங்க சார். நம்ம பாஜக வந்து டிக்ரீஸ் ஆகிருக்குல்ல. ஸோ நம்ம அப்படி தானே பார்க்கணும் அதை.
பார்த்து. அதனால என்ன ஆச்சு? இப்ப யாரு ஆட்சி பிடிச்சிட்டாங்களா காங்கிரஸ்? எங்க எப்படி மு கருணாநிதி கருணாநிதி மகன் மு க ஸ்டாலின் சொன்னாரோ, யார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடாது என்பதை திமுக நிர்ணயிக்கும் என்று வந்தது மோடி தான் வந்திருக்காரு. அந்த பக்கம் இருநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டு சாதாரண இல்லைங்க தம்பி. நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சீட்டை வச்சுன்னு மன்மோகன் சிங் ஆட்சி பண்ணாரு பத்து வருஷம். அப்ப யாரா கேட்டாங்களா? அதை விட இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு இருக்குது மொத்தம் அவங்க கையில. டூ நைன்டி த்ரீ இருக்குது, த்ரீ not three cross பண்ணிடுவாங்க போற போற வேகத்துல பாத்தீங்கன்னா. ஸோ ஆக மொத்தம் பாஜக மைனாரிட்டி அரசு என்பதை நான் நம்ப தயாராக இல்லை. குறைந்தது எட்டு பிரதமர்களை நான் நன்கு அறிவேன். டெல்லியில் நாற்பத்தி ஏழு வருடங்களாக நான் பத்திரிகை உலகில் இருப்பதனால் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். Goldensands நேயர்களுக்கு, நரேந்திர மோடி அரசாங்கம் பலமான அரசாங்கம். கண்டிப்பாக சில யுக்திகளை அவர் செய்வார், தேசத்தின் நலனை காப்பார் என்பதால். இப்ப பாருங்க, பி வி நரசிம்மராவ் மைனாரிட்டி அரசாங்கம், டாக்டர் மன்மோகன் சிங் மைனாரிட்டி அரசாங்கம், அடல் பிஹாரி வாஜ்பாய் மைனாரிட்டி அரசாங்கம். இதை மூன்று கூட்டுங்க. P V Narasimha Rao plus doctor மன்மோகன் Singh plus A B Vajpayee is equal to Narendra Modi. அவ்வளவு தாக்கத்துடன் இருப்பவர் நரேந்திர மோடி. இந்தியாவை ஆள வேண்டும் என்று இருப்பவர். அந்த ஒரு டால் ஸ்டேச்சர் இல்லைன்னு வச்சுங்க, இந்த இருநூத்தி முப்பது கூட வந்திருக்காது. மோகன் பாகவத் சொல்லுவதும் ஏ கே ஆண்டனி சொல்லுவதும் தேச நலனுக்காகத்தான் சொல்லுகிறார்கள். நாளை காலை பிஜேபியும் ஆர் எஸ் எஸும் ஒரே டேபிள் உட்காந்து பேசத்தான் பெய்வாங்க. இப்ப பாருங்க, திராவிட கழகம் என்பது திமுகவிற்கு ஒரு வேறு ஒன்று மாதிரியான கழகமா இருந்தது. ஆனா தந்தை பெரியார் காங்கிரஸ் திட்டிட்டே இருந்தாரு, அண்ணாதுரை திட்டிட்டே இருந்தாரு, மு கருணாநிதி திட்டிட்டே இருந்தாரு. அப்பெல்லாம் யார் கேட்டாங்க? ஸோ ஆக மொத்தம் வயசான பிறகு, ஒரு ஸ்திதமான இருந்த பிறகு மோகன் பாகவத் சொல்லுவதில் கருத்தில் அர்த்தம் இருக்கத்தான் செய்கிறது. உங்களுக்கு தெரியுமாங்க ஜெயநிதி, எவ்ரி விஜயதசமிக்கு ஆர் எஸ் எஸ் உடைய ஹெட் குவார்டர்ஸ் நாக்பூரில் அவர் ஒரு பிரச்சாரம் செய்வார். அப்பொழுது அரசாங்கத்திற்கு கூடிய இன்னல்களை எடுத்து கலை காட்டு சொல்லுவார். கல்வி கல்விக் கொள்கை, அயலுறவுத்துறை கொள்கை, டிஃபென்ஸ் பாலிசி, அதையும் தவிர என்வைரன்மெண்ட் பாலிசி எல்லாத்த பத்தி பேசுவார். ஆயில் செக்யூரிட்டி, எண்ணெய்கள் வாங்குவது, ஏன் நாம் எண்ணெய் வாங்க வேண்டும், பெட்ரோல் வாங்க வேண்டும், யுஏஇ துபாயிலிருந்தும் குவைத்திலிருந்தும் இந்தியாவில் நாம் சுயமாக சூரிய வெளிச்சத்திலிருந்து மின்சாரம் ஏன் தயாரிக்க கூடாது, எத்தனாலில் ஏன் மின்சாரம் தயாரிக்க கூடாது, பெட்ரோலுடைய ஒரு ஆதிக்கத்தை எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் மூலமாக செய்து கொள்ளலாமே என்று ஆர் எஸ் எஸ் பத்து வருடங்களுக்கு முன்பாக சொன்னதைத்தான் இப்பொழுது சென்னை ரோட்டிலும் சரி, திருவனந்தபுரத்திலும் சரி, மயிலாப்பூரிலும் சரி, கடலூரிலும் சரி, மதுரையிலும் சரி எலக்ட்ரிக் ஓட் மோட்டார் போகுதுங்க. அது பெட்ரோல் விலை குறைக்கத்தான். இந்த மாதிரியான யுக்திகளைத்தான் சொல்லி தருகிறார்கள் பாஜகவிற்கு ஆர் எஸ் எஸ். சில சமயத்தை காதை பிடிச்சி கேளுதான் சொல்லுவாங்க. நீங்க மார்க்ல ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா ஒன்று சொல்றேன் கேளுங்க. மார்க்ல ஃபெயில் ஆகி இப்போ வந்து என்னுடைய பையன் வந்து எண்பத்தி ரெண்டு மார்க் வாங்கியிருந்தாங்க, இன்னொரு பையன் வந்து நாற்பத்தி நாலு மார்க் வாங்கினான். திட்ட முடியுமா? ஸோ ஆக மொத்தம் அவர்களுடைய வளர்ச்சியைத்தானே நான் பார்க்க வேண்டுமே தவிர, என்னை பொறுத்த மட்டில் பாஜக அரசாங்கத்திற்கு ஆர் ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர் கொடுத்த குட்டு என்பது வரவேற்கத்தக்கதாக தான் நான் நினைக்கிறேன்.
மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் தமிழ்நாட்டிடமிருந்து ரிப்போர்ட் கேட்டிருக்காரு. இந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும் நினைக்கிறீங்களா? அண்ணாமலை தொடருவாரா?
அண்ணாமலை கண்டிப்பாக தொடர்வார். அண்ணாமலை தொடர்வார், ஆர் என் ரவியும் தொடருவார்கள். அப்பொழுதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு கதி கலங்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் நடவடிக்கைகள் இருக்கும் என்பதுதான் டெல்லியில் ஒரு அரசியல் வர்ணனையாளர்கள் கருதுகின்றனர்.
பட் பொதுவாக தமிழ்நாட்டில் இருக்க பாஜக நிர்வாகி எல்லாருமே அண்ணாமலைக்கு எதிராக இருப்பதாக தான் நம்மளால் பார்க்க முடியுது. இவங்க ரிப்போர்ட் கொடுத்தாங்கன்னா அது எப்படி எடுப்ப எடுத்துப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
போக போக தான் அதெல்லாம் பார்க்கணுங்க. இப்ப புது தலைவர் வந்த அப்புறம் புது அணுகுமுறை இருக்கத்தான் செய்யும். வீட்டை வந்து இப்ப உங்க வீட்டுல மச்சினி வந்துட்டாங்க, மருமகள் வந்துட்டாங்கன்னா ஒரு குடும்பத்துல ஒரு மாறுதல் வரத்தான் செய்யும். எங்க வீட்டுல மாட்டு பொண்ணு வந்தாங்க, குடும்பத்தை மாறுதல் வரத்தான் செய்யுது. அதே மாதிரி அண்ணாமலைக்கு இருக்க தலைவராக புது ஆர் எஸ் எஸ் புது பாஜக தலைவர் வந்த அவர் யார் நியமிக்கிறாங்கன்னு பார்க்க வேண்டும். ஆனால் அண்ணாமலையை நகர்த்த மாட்டார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
அது ஒரு பதினோரு பர்சன்ட் ஓட்டு வாங்கினதுக்கு காரணம் அண்ணாமலை என் மண் என் மக்கள் யாத்திரை தானே தவிர அதை வர்ணனித்து கொடுத்தவர்கள் மத்திய பாஜகவினர்.
ஓகே, அப்போ தொடர்ந்து நீடிப்பார், அதில் மாற்றமே இல்லை.
தொடர்ந்து நீடிப்பார், கண்டிப்பாக நீடிப்பார்.
Okay sir, மீண்டும் சந்திப்போம்.
அண்ணாமலைக்கு மத்திய பாஜகவினுடைய ஒரு அழுத்தம் இருக்கிறது, ஆதரவு இருக்கிறது.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி. நான் Goldensands நேயருடன் பகிர்ந்து கொண்டதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நமஸ்தே.